கிட்னி ஃபெயிலியர் என்ன செய்யணும் பிபி அதிகமாக இருக்குது என்ன செய்யணும் உடலில் கொழுப்பு இருக்குது என்ன செய்யணும் அதிகமாக கொழுப்பு இருந்தாலும் சரி பிபி இருந்தாலும் சரி கிட்னி ஃபெயிலியராக இருந்தாலும் சரி இன்றைக்கி ஒரு அற்புதமான தீர்வு உங்களுக்கு சொல்ல போகிறேன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இங்கே பாருங்கள் நேரிலே என்னுடைய கையில் இருக்குது கும்ப சொரை குடுவுசொரை குண்டு சொரை வால் சொரை நிறையா இருக்குது சரிங்களா இந்த சுரக்கா எல்லா சுரக்காயும் உதவும் இந்த சுரக்கா அருமையாக கேட்கும் அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா குடுபசொரை சூப்பராக இருக்கு பாருங்கள் குடுபசொரை இந்த சுரக்காயும் பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமாக வேலை செய்யும் சரிங்களா இந்த சுரக்காயை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன் ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடியது கிட்னி ஃபெயிலரே சரி பண்ணக்கூடியது கிட்னி சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது கிட்னி ஃபெயிலர் வராமல் இருக்குன்னா இதை பயன்படுத்தலாம் கிட்னி ஃபெயிலியர் வந்தவங்களும் இதை பயன்படுத்தலாம் இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ற முழு தகவலையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் இங்கே பாருங்கள் சொரக்கா பாருங்கள் இங்கே இருக்குது பாருங்கள் இது சொரக்கா கொடி சொரக்கா பிஞ்சு பாருங்கள் இங்கே இருக்குது சரிங்களா சொரக்கா பிஞ்சு பாருங்கள் அற்புதமாக தெரியுதுங்களா நண்பர்களே உங்களுக்கு கிட்னி பிரச்சனை இருக்கா யோசிக்க வேண்டாம் முழுக்க முழுக்க இந்த சொரக்காயை அதனோட தோல் சதவீதையோடு கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி புளிஞ்சி வடிகட்டி அந்த சாரோட மூக்கிட்ட சாரை கலந்து கலந்து குடிச்சிட்டு வந்திங்கன்னா கிட்னி ஃபெயிலர் அற்புதமாக குணமாகுங்க இப்போ முக்கெட்டு ஒரு ஐம்பது எம்எல் அப்படின்னு சொன்னால் இது ஒரு ஐம்பது எம்எல் நூறு எம்எல் கலந்து வச்சுட்டு காலையில் ஒரு ஐம்பது எம்எல் சாயந்தரம் ஒரு ஐம்பது எம்எல் தரமாக குடிச்சுட்டு வரலாம் சரிங்களா கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி ஒரு லிட்டர் தண்ணி தான் குடிக்கணும்னு சொல்லுவாங்க இப்படி நீங்கள் குடித்து வரும்போது அற்புதமாக உங்களுடைய கிட்னி ஃபெயிலியர் படிப்படியாக குணமாக கண் கூட பார்க்கலாம் அதேமாதிரி யூரினரி இன்ஃபெக்ஷன் வருது இல்லைங்களா அதுக்கும் சூப்பராக கேட்கும் கிட்னியில் கல் இருக்குது அதுவும் கேட்கும் யூரினரி ட்ராக்டில் அடைப்பு இருக்குது அதுவும் கேட்கும் சரிங்களா யூரின் வந்து கடுத்து போகுது அதுக்கும் கேட்கும் கிட்னிக்கு ஒரு அற்புதமான காய்கறி அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இந்த சுரக்காயம் தான் சொல்லுவாங்க இந்த சொரக்காய் நம்முடைய முன்னோர்கள் காலத்துலேருந்து சாப்பிட்டு வராங்க அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் யாருக்குமே கிட்னி ஃபெயிலர் வந்ததாக சரித்திரமே இல்லை இன்றைக்கி கிட்னி ஃபெயிலர் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டயலிஸ் பண்ணோம் அது சின்ன சின்ன பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா டயலிஸ் பண்ணுறதை பார்த்தா அது கஷ்டமாக இருக்குது அதே மாதிரி ஒரு அஞ்சு மணி நேரம் போய் டயஜஸ்ட் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்குது இது வந்து வரவேற்கத்தக்கது தான் ஆனால் இது வருவதற்கான காரணம் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது போதைப்பழங்கள் முதற்கொண்டு எல்லாமே கிட்னி ஃபெயில் வருவதற்கான காரணம் இப்போ சரி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் மூக்கரைட்ட கீரை கம்பல்சரி எடுக்கணும் இது மாதிரி சொரக்கா கம்பல்சரி உங்களுடைய உணவுகளை சத்திக்கணும் சிறு நெறிஞ்சல் பெருநெருஞ்சல் ஏன நெறிஞ்சல் இது போன்ற உள்ள மூலிகைகளை பயன்படுத்துங்க அதே மாதிரி நீர் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணீர் குடிங்க எதற்கெடுத்தாலும் பெயின் கில்லர் டேப்லெட் போட வேண்டாம் அதேமாதிரி ஜங்க் ஃபுட் ஃபாஸ்ட் ஃபுட் எதுவுமே சாப்பிட வேண்டாம் இப்படிலாம் இருந்தீங்கன்னா அற்புதமாக குணமாகும் நான் ஏன் சொல்கிறேன் இயற்கையான உணவுகளே பார்த்தீங்கன்னா நம்முடைய கிட்னியை வந்து பாதுகாத்துக்க முடியும் அப்படின்றத இந்த இடத்துல நான் ஃபுப் பண்ணுறேன்னு சொல்கிறேன் வாழ்வியல் முறை உணவியல் முறை சரிவிகித உணவு இது சாப்பிட்டோம்னா எந்த நோய் நொடி வராதுன்றதை இந்த இடத்துல ஆனித்தரமாக சொல்ல ஆசைப்பட்றேன் கிட்னி பேலவர் வருவதற்கான காரணம் நாம் தான் நம்முடைய வாழ்வியல் முறை உணவியல் முறை மாறிப்போச்சு லைஃப் ஸ்டைல் மாறிப்போச்சு எதுக்கு ஓடுறோம் எதுக்காக ஓடுறோம் எதுக்காக உழைக்கணுன்னே தெரில உழைச்சி உழைச்சி ஓட தேயிரும் கடைசியில் பார்த்தாக்கா உடம்புக்கு பல வியாதிகளை வர வச்சுக்கிறோம் அதுக்கப்புறம் அது ச அது குணமாகிறதுக்கு பல லட்சங்களை செலவு பண்ணுறோம் பல லட்சங்களை சாப்பா சம்பாதிக்கிறோம் பல லட்சங்களை செலவு பண்ணுறோம் எதுக்காக சம்பாதிக்கிறோம் எதுக்காக செலவு பண்ணுறோம் நிம்மதியான வாழ்க்கை நோய் இல்லாத வாழ்க்கை ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு நிம்மதியாக தூங்கி எத்தனை வருஷம் ஆகுது நான் திரும்பவும் சொல்கிறேங்க இது மாதிரி இயற்கையான உணவுகளை எடுத்திங்கன்னா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாங்க உங்களுக்கு கிட்னி ஃபெயிலராக பயப்படவே வேண்டாம் கிட்னி ஃபெயில் வந்துமான காலப்பறைகளாக பயப்பட வேண்டாம் சிறு குழந்தைங்களும் பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை வீட்டில் கிட்னி ஃபெயில் இல்லாதவங்க சமைச்சு சாப்பிடுவாங்க கிட்னி ஃபெயிலியர் இருக்கிறவங்க சொரக்காய் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூக்கரட்டை கீரை கருஞ்சீரகம் துத்தி வேறு அப்புறமா பார்த்திங்கனாக்கா மூக்கரட்டை வேறு இதெல்லாம் கசாயம் வச்சு காலைல ஐம்பது மேல் சாய்ந்தரம் குடிச்சிட்டு வாங்க நோய் வடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்கன்னு தான் சொல்கிறேன் இந்தந்த கண்ணட்ட பொறுப்பில் நான் என்ன பேசுவேன் அப்படின்னா கிட்னி ஃபெயிலராக இன்னைக்கு கவலைப்பட வேண்டாம் கிட்னி ஃபெயிலர் வந்துருமானோ பயப்பட வேண்டாம் நோய் நொடி இல்லாமல் வாழறதுக்கு இது மாதிரி அற்புதமான காய்கறிகளெலாம் இருக்குது மூலிகைகள் இருக்குது பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க மீண்டும் மீண்டும் அருமையான பதிவில் உங்களை என்னோட சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடை பெறுவது உங்கள் குடும்பத்தில் வருனாங்க உங்கள் அன்புசன் ஹாரிதாஸ் நன்றி வணக்கம்